அஞ்சுகெல்வன் அறிஞர் கலைஞரவர்கள் உரையாற்றுகிறார் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை தந்தை பெரியார் வடித்த கொள்கையை அண்ணா இருத்த பாறை என்னால் கட்டிக்காக்கப்பட்ட இனமான உரசத்தை ஓங்கி ஒழிக்கச் செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமரச் செய்திருக்கும் தம்பி மு க ஸ்டாலின் அவர்கள் எண்ணி எண்ணி நெஞ்சம் பெருமிதம் கூறுகிறது ஸ்டாலின் என்றாலே துறைப்புழப்பணியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாய் அயராது உழைக்கும் திராவிட செம்மராய் இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார் சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழி நடத்துகிறார் இனமானம் ஒழிமானம் சுயமரியாதையை கண்போல் காட்டும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் வாழ்க பெரியார் நாவின் புயல்